இந்த முறை modi யும் amithshaவும் RSSும் தேர்தல் ஆணையத்தை மட்டும் முழுமையாக நம்பி களத்தில் இறங்கியிருக்கிறதா? அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. சந்தேகத்தை வரவழைக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி அது. பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், 2 கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்திருக்கிறது. கடந்த காலங்களில் வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்த அன்றைய தினம்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்த முறை modi யும் amithshaவும் RSSும் தேர்தல் ஆணையத்தை மட்டும் முழுமையாக நம்பி களத்தில் இறங்கியிருக்கிறதா? அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. சந்தேகத்தை வரவழைக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி அது. பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், 2 கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்திருக்கிறது. கடந்த காலங்களில் வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்த அன்றைய தினம் ஒரு மணி நேரத்துல ஒரு தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்தல் அதிகாரிகள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல அப்ராக்சிமேட்டா இவ்வளவு வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தினத்தில் கரெக்டான ஒரு ஃபிகர் வந்து அவங்க வெளிப்படுத்துவது என்பது வழக்கம். ஆனால் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பிறகும் சரி, இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகும் சரி, 10 நாட்கள் முழுமையான சரியான சதவீதம் சொல்வதற்கு தேர்தல் ஆணையம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த 10 நாட்கள் எடுத்திருக்கிறது? அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவினுடைய முழுமையான தகவலை, அதாவது எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்கிற முழுமையான தகவலை தேர்தல் ஆணையம் சொல்வதற்கு 10 நாட்கள் எடுத்திருக்கிறார். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவினுடைய முடிவில் எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்பதை சொல்வதற்கு 4 நாட்கள் எடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதாவது வாக்குப்பதிவு நடந்த அன்றைய தினம் மாலையில் தேர்தல் அதிகாரிகள் ஒரு கணக்கு சொல்லியிருப்பாங்க. இப்ப 70% சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனால் 10 நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய கணக்குப்படி பார்த்தால் வாக்குப்பதிவு தினத்தில் சொன்னதை விட 6% அதிகமான வாக்குப்பதிவு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முதல் கட்ட வாக்குப்பதிவிலும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிலும் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரியும். பாஜக ரொம்ப பெரிய அளவுல வலிமையாக இருக்கக்கூடிய இடங்களிலேயே வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவுல குறைந்திருக்கிறது. இப்ப நீங்க காலை இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது, ஈவினிங் வந்து தேர்தல் அதிகாரி பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு? ஒரு 70% வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு அப்படின்னு.
பொதுவா கடந்த காலங்களில் 70% சொன்னா சில மணி நேரங்களிலோ அடுத்த நாள் ஒரு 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 மதியம் வாக்குல வந்து அவங்க பேசினா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா 70%ங்கிறது அதிகபட்சம் 71% அல்லது 72%ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை 70% வாக்கு பதிவாகி இருக்கிறது என்று சொல்ற தேர்தல் அதிகாரி, அதாவது வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 10 நாள் கழிச்சு இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது 76% உயர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். இங்கதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இன்றைக்கு amithshaவும் மோடியும் தேர்தல் ஆணையத்தை முழுமையாக நம்பி தங்கள் வெற்றி அங்கிருந்துதான் வாய்ப்புண்டு அப்படிங்கிறத நம்பி களத்தில் இருக்கிறார்களா என்கிற சந்தேகம் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயம் நான் சொல்றேன், சதவீத கணக்கு வரும்போதே EVMல எத்தனை வாக்குகள், எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்கிற கணக்கும் வருவது வழக்கம். ஆனா இந்த முறை அதை சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல? உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், 2019 தேர்தலில் மோடி வெற்றி பெற்றார் இல்லையா? மோடி வெற்றி பெற்ற தேர்தலில் வாக்கு எந்திரங்களில் எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது சதவீதம் வந்தபோதே சொல்லப்பட்டது. பிறகு வாக்கு எண்ணிக்கை நடக்கும் போதுதான் விவிபேட்ல எவ்வளவு பதிவாகி இருக்கு, இதுல நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இல்லையா வாக்கு எந்திரங்கள்ல இவ்வளவு பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு கம்பேரிசன் நடந்தது, ஒரு ஒப்பீடு நடந்தது. இந்த ஒப்பீட்டினுடைய அடிப்படையில தான் கடைசியில் என்ன சொன்னாங்க, நிறைய இடங்கள்ல பிரச்சனை வந்திருக்கு, விவிபேட்டுக்கும் ஓட்டிங் மிஷினுக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு, ரெண்டிலும் ஒத்து போகல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 80% 80க்கும் அதிகமான இடங்களில், பாராளுமன்ற இடங்களில் இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னு நிறைய பேர் என்ன தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போறாங்க. தேர்தல் ஆணையத்திட்ட போகும்போது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மீண்டும் இதை என்ன வேணும், விவிபேட் ஸ்லிப் எல்லாம் பத்திரமா வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? இல்ல இல்ல, எங்களுக்கு மேலிடத்திலிருந்து தகவல் வந்தது, விவிபேட் ஸ்லிப் எல்லாம் நாங்க எரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதான் நடந்தது. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, முதல்ல நான் சொன்னது என்ன அப்படின்னா, தேர்தல் நடந்த அன்றைய தினம் ஒரு தேர்தல் அதிகாரி சொல்லக்கூடிய ஒரு வாக்கு சதவீதம், அடுத்த நாளே முழுமையான சரியான வாக்கு சதவீதத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரிகள் தங்களுடைய சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்வது என்பது வழக்கம். ஆனால் 10 நாட்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த 10 நாட்களை எடுத்திருக்கிறார்கள் என்கிற கேள்விக்கு பதில் சொல்லியாங்க. அடுத்ததாக வாக்கு எந்திரங்களில் எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் இவர்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனால் எதற்காக சொல்லாமல் இருக்கிறார்கள்? ஏன்னா நீங்க இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு ஒன்று இருந்தது இல்லையா, விவிபேட் ஸ்லிப்பும் வாக்கேந்திரங்களில் பதிவாகக்கூடிய மிக முழுமையாக எண்ணப்பட வேண்டும் என்று. ஆனால் நீதிமன்றம் என்ன செய்தது? நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் சொல்வதை கேட்டு அதற்கு தகுந்தவாறையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு ஃபேவரான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப இந்த நேரத்துல என்ன அப்படி நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, கடந்த எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஏன் 10 நாட்களை டைம் எடுத்துக்கிட்டாங்க?
ஏற்கனவே நமக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்புகளை பாஜகவுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். உண்டா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. பாஜக மீது நடவடிக்கை எடுத்த தேர்தல் அதிகாரிகள் இந்த தேர்தல் ஆணைய பொறுப்பிலிருந்தே விலகி போறாங்க. கடிதம் எழுதி வைத்து விட்டு செல்கிறார்கள். அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்குது, இதெல்லாம் நடக்குது. இன்னொன்று, வாக்கு இயந்திரங்களை தயார் செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய தலைமை பொறுப்புகளில் பாஜக ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒண்ணு மணக்குது இல்லையா? ஏதோ சம்திங் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தோணுது இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய சந்தேகங்கள் வலுவாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இதோ ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகு எவ்வளவு வாக்கு சதவீதம் என்பதை தெரியப்படுத்துவதற்கு ஏன் தேர்தல் ஆணையம் 10 நாட்களுக்கு மேல் எடுத்திருக்கிறது என்கிற கேள்வியை இந்திய மக்கள் இப்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். 2014 மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளில் மக்களுக்கு நம்பிக்கையின்மை அதிகரித்திருக்கிறது. வாக்கேந்திரங்களின் மீதான நம்பிக்கையின்மை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. அது சமீபத்தில் எடுக்கப்பட்ட சர்வேவிலே கேட்டிருக்கிறாங்க இல்லையா, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கா அப்படின்னா பாதிக்கும் மேலான, அதாவது ஏறத்தாழ 42% அதிகமான மக்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. வாக்கேந்திரங்களின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வாக்கு சதவீதம் குறைவதற்கு கூட இது ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன தெரியுமா, என்னதான் நம்ம போட்டாலும் EVM இருக்கு இல்லையாப்பா, அவனுங்க தான் வருவாருங்க போல இருக்கு அப்படின்னு புலம்புற பல பேரை நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி என்றால் வேறு திட்டங்களை சங்க பரிவாரங்கள் வைத்திருக்கிறார்களா என்கிற கேள்வி இந்த இடத்துல நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.